தமிழர்களின் பாரம்பரிய விழாக்கள் வழிபாடுகள்ல ஒண்ணுதாங்க இந்த ஔவையார் விரதம். இந்த ஔவையார் விரதத்தை பெண்கள் மட்டும்தான் இருப்பாங்க, ஆண்கள் இதுல கலந்துக்கவே மாட்டாங்க. திருமணம் ஆகாத பெண்களும் திருமணம் முடிந்த சுமங்கலி பெண்களும் ஒன்று சேர்ந்து இந்த விரதத்தை செய்வாங்க. தை, மாசி மற்றும் ஆடி மாதங்கள்ல வர செவ்வாய்க்கிழமைகள்ல இந்த விரதத்தை செய்வது வழக்கம். அதிலும் நாளை கடைசி ஆடி செவ்வாய்க்கிழமை இந்த விரதத்தை இருந்தால் ரொம்பவே நல்லது. தென் மாவட்டங்கள்ல உள்ள மக்கள் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையாவது இந்த விரதத்தை இருப்பாங்க. அங்குள்ள இந்த மக்கள் இந்த விரதத்தை அம்மாயி கொழுக்கட்டை விரதம், பிள்ளையார் விரதம் என்று சொல்வார்கள். ஆம், இந்த விரதம் இருக்கும் பொழுது கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடுவாங்க. இந்த விரதம் இருக்கும் பெண்கள் இரவு முழுவதும் கண் விழித்து உப்பில்லாத கொழுக்கட்டையை தேங்காய் சேர்த்து செய்வார்கள். அப்படி அந்த கொழுக்கட்டையை செய்யும் பொழுது ஔவையார் பற்றிய கதைகளை கூறிக்கொண்டே செய்வது வழக்கம். பிறகு அந்த கொழுக்கட்டையை ஔவையாருக்கு நெய்வேத்தியமாக படைத்து உண்பார்கள். கண்டிப்பாக இது ஆண்களுக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை ஏனும் இந்த விரதத்தை இருப்பது ரொம்பவே நல்லதுன்னு சொல்றாங்க. அப்படி இந்த விரதத்தை இருந்தா குடும்பத்தில் வறுமை நீங்கி கணவரின் ஆயுள் காலம் நீடிக்கும் என்பது பெண்களின் நம்பிக்கையாக இருக்கு.